ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வையமுண்டாலிலை மேவும் மாயன் மணிநீள் முடி பையொள் நாகத்தனையான் பயிருமிடமென்பரால் தையல் நல்லார் குழல் மாலையும் மற்றவர் தடமுலை செய்ய சாந்தும் கலந்திழி புனல் சூழ் தென்னரங்கமே.
திருவரங்கர் திருவிழா தாத்பரியங்கள். பகல் 10. இந்த உற்சவம் 10 நாள் பகலில் நடப்பதாலும் இதில் முக்கியமான அரையர் சேவை பகலில் நடப்பதாலும் இதற்கு பகல் 10 என்று பெயர் ஏற்பட்டது. உலகம் உய்வதற்கு அறிய வேண்டிய தத்துவம் வராக வாமன திரிவிக்ரம அவதாரங்கள் என்பது ஆழ்வார்கள் அனைவரின் துணிவாகும். அவைகளில் வராக வாமன அவதார தத்துவம் ரெங்கநாதன் சந்நிதியிலிருந்து வெளியில் வந்து சிம்மகதியோடு மேற்கே திரும்பி நிற்பதால் காட்டப்படுகிறது. ஒய்யார நடை ஈரடி வைப்பதால் திரிவிக்ரம அவதாரத்தை காட்டிக் கொடுக்கிறது. மேலே சொன்ன சிம்மகதியும் ஒய்யார நடையான வியாகிரகதியும் நம்மாழ்வார் பாசுரங்களாகிய ஞானப்பிரானையல்லால் இல்லை நான் கண்ட நல்லதுவே, சிவன் அயன் இந்திரன் இவர் முதல் அனைத்தோர் தெய்வக்குழாங்கள் கைத்தொழக் கிடந்த மூவலகளந்த சேவடியோயே என்பவைகளை அனுசரித்து ஏற்பட்டன. இராமானுசர் காலத்தில் மேலே சொன்ன பாசுரங்களோடு வேறு சில அதே கருத்துள்ள பாசுரங்களும், குறிப்பாக பிறையேறு சடையானும் நான்முகனும் இந்திரனும் இறையாதல் அறிந்தேத்த என்ற நம்மாழ்வார் பாடியபடியும் அர்த்தங்களை நாடக ரூபமாகவும் நடித்துக் காட்ட நினைத்தும் பெருமான் புறப்பட்டவுடன் ஜீயர் பட்டர் முதலானோர் மேலப்படியில் தண்டனிட்டு சேவிக்கிறார்கள். இது ரங்கநாதன் சிவன் அயன் இந்திரன் முதலானவர்களுக்கு மேற்பட்டவன் என்பதை காட்டும் குறியீடாகும். ரெங்கநாதனே எல்லா உயிர்களுக்கும் நாதன் என்றும் உள்நின்று உயிர்களுக்கு உத்தனவே செய்து அவர்கட்கு உய்யவே பண்ணும் பரன் என்னும் கருத்தையே இராமானுசர் காட்டிக் கொடுத்தது.
இதையே இராமானுச நூற்றந்தாதியில் அமுதனார் இறைஞ்சப்படும் பரன் ஈசன் அரங்கனென்று இவ்வுலகத்து அறம் செப்பும் அண்ணல் இராமானுசன் என்று அருளிச் செய்தார். பெருமாள் மேல்படியை விட்டு கீழே இறங்கி வடக்கே திரும்பி நின்றவுடன் உத்தம நம்பிகளுக்கும் தேவஸ்தான அதிகாரிகளுக்கும் 2 உருண்டை சந்தனம் கொடுக்கப்படும். இதை அவர்கள் வினயத்துடன் பெற்றுக்கொண்டு மணியக்காரரிடம் திருப்பிக் கொடுத்து விடுவார்கள். இதன் தாத்பரியம் அவர்கள் ரங்கநாதனுடைய கைங்கரியத்தை துரோகமன்றி செய்து வருவதாக ராஜவிஸ்வாச பிரமாணம் செய்வதாக அர்த்தம். அதன் பிறகு அரங்கன் சேனை முதலியார் வாசலுக்குச் சென்று அவருக்கு மாலையை அனுப்பி சாத்தச் செய்வது உற்சவத்துக்காக வெளியே செல்லும் ரங்கநாதன் தனது ராஜாங்க அதிகாரத்தை சேனை முதலியாரிடம் ஒப்படைப்பதாகிறது. பெருமாள் சந்நிதியிலிருந்து புறப்பட்டு வந்து ஆஸ்தானத்தில், அதாவது அர்ஜுன மண்டபத்தில் அமர்ந்ததும் முதலில் ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கும் பின் அரையர்களுக்கும் மரியாதைகள் செய்வார். பின்னர் திருவாய்மொழியும் இயற்பா நீங்களாக மற்ற பிரபந்தங்களும் சேவிக்கப்படும். இரவு பெருமான் கர்ப்பகிரகம் திரும்பும் பொழுது கருவூலம் பக்கம் உள்ள நாலுகால் மண்டபம் வந்து அங்கிருந்து யாகசாலை வரையில் ரிஷபகதியில் பத்தி உலாவி திரும்புவார். இந்த ரிஷபகதி பிராணாயாமம் செய்யும் முன் எப்படி நாடி சுத்தி செய்து கொள்வது என்பதை குறிக்கிறது. நாலுகால் மண்டபத்திற்கு திரும்பி வந்ததும் பானகம் விடாய்ப்பருப்பு நிவேதனம் செய்யப்படும். இது நாடி சுத்தி செய்து கொண்ட பின் அல்ப ஆகாரம் செய்து கொண்டு இளைப்பாற வேண்டும் என்பதை குறிக்கிறது. இந்த மண்டபத்தில் அவருக்கு அர்க்யம் முதலானவை சமர்ப்பித்து திருவடி விளக்கின தீர்த்தம் விநியோகம் செய்யப்படும். இந்த பத்ததி திருவாய்மொழியில் உள்ள மேலாத்தேவர், வையத்தேவர், நிலத்தேவர் என்னும் பதங்களின் அர்த்தத்தையும் தத்துவ பேதங்களையும் காட்டிக் கொடுக்க இராமானுசரால் ஏற்படுத்தப்பட்டது. மேலாத்தேவர்களான முமுக்ஷுக்கள் ஸ்தானத்தில் அர்ச்சகர்கள், உத்தமநம்பி ஸ்தானிகர் இவர்களுக்கு திருவடி விளக்கியவுடன் தீர்த்தம் சாதிக்கப்படுகிறது. வையத்தேவர் என்பவர் புவர்லோகம் முதல் சத்தியலோகம் வரை வாழும் பிரம்மாவும் அவருக்கு கீழ்ப்பட்ட தேவதைகளும் ஆவர். அவர்கள் ஸ்தானத்தில் ஜீயர், பட்டர் முதலானோர் நியமிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக மேலாத்தேவருக்கு தீர்த்தம் சாதிக்கப்படுகிறது. இந்திரனோடு பிரமன் ஈசனிவரெல்லாம் மந்திரமாமலர் கொண்டு மறைந்துவராய் வந்து நின்றார் என்ற தத்துவத்தை காட்ட பெருமாளுக்கு முன் தூரத்திலே நிற்பார்கள். இவர்கள் ஸ்தானிகரால் அருளப்பாடு பெற்றே சுவாமி பக்கம் செல்ல வேண்டும். நிலத்தேவர் என்பவர் பூமியில் உள்ள சாது வைஷ்ணவர்கள். இவருக்கு நிற்குமிடத்திலேயே தீர்த்த விநியோகம் ஆன பிறகு ரெங்கநாதன் ஒய்யார நடை என்னும் வியாகிரகதியில் யாகசாலை வரை சென்று திரும்பி நாலுகால் மண்டபத்துக்கு வருகிறார்.
இந்த நடை கும்பகத்தை செய்தால் குண்டலினி சக் சுஷும்னா நாடியில் புகுந்து புவி ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பாய்ந்து செல்வது போல பாய்ந்து செல்கிறது என்னும் தத்துவத்தை காட்டுகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
வண்டார் பூமாமலர் மங்கை மணநோக்கமுண்டானே உன்னையுகந்துகந்து உந்தனக்கே தொண்டானேற்கு என் செய்கின்னாய் சொல்லு நான் வேதம் கண்டானே கண்ணபுரத்துறையம்மானே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे शरदृतौ वृश्चिकमासे पञ्चम्याम् अस्यां शुभतिथौ भौमवासरयुक्तायां पुष्यं नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே.